எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்பெஷல்னா பார்த்தீங்கன்னா thengai sadam செய்ய போகிறோங்க. தேங்காய் சாதமும் ஒரு தேங்காய் சட்னி செய்ய போகிறோம் இன்றைக்கி நைட்டுக்கு. அதனால் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாம் முன்கூட்டியே எல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். சாப்பாடும் வடித்து வச்சுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, சீரகம் 2 சிட்டிக்கை, பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சின்ன பல்லாக பார்த்து ஒரு 20 பல்லுக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் சேர்த்திக்கிறேன். அது கூடவே இஞ்சி சின்ன சின்ன துண்டாக ஒரு சின்ன துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சாதத்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். அந்த பூண்டு நல்லா வரணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பூண்டு நல்லா வந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, நல்லா கொஞ்சம் வரட்டுங்க. இது பருப்பு, பச்சை மிளகா, பூண்டெல்லாம் வரதுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். பாருங்கள், முந்திரி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி சேர்த்துக்கிறேன். போதும், இந்த அளவுக்கு வந்தோடனே முந்திரியில் கொஞ்ச நேரம் முந்திரி வந்தால் போதும். இந்த எண்ணெயில் வெங்காயத்தோடவே அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு அரை முடி சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். பின்னாடி தோலெல்லாம் சீவிட்டு தேங்காய் மட்டும் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கலந்து கொடுத்துக்கலாம் போதும். ரொம்ப நேரம் கலக்க வேண்டாம், சும்மா கொஞ்சம் நேரம் கலந்து கொடுத்துட்டா போதும். எல்லா வெங்காயம் அந்த தேங்காவோட எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பருப்பு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுது. இந்த சாப்பாடு நான் எடுத்து வச்சுக்கிற சாப்பாடு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்கி வச்சுட்டோம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. இப்போ இதில் நான் சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன், கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன் நல்லா தனியாக. இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண கலவையோட சாப்பாடு கரெக்டாக அந்த அளவுக்கு தான், எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தான் நான் சாப்பாடு எடுத்துருக்கேன். நல்லா கலந்தால் போதும். பாருங்கள், ஒரு அருமையான thengai sadam ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நைட்டுக்கு இது தாங்க எனக்கு சாப்பாடு. இதுக்கு காம்படிஷன் தொட்டுக்கு என்ன பண்ண போகிறீங்க பார்த்தீங்கன்னா, தேங்காய் துருவ உடச்சி இல்லைங்களா, அதில் ஒரு 2 பீஸ் வச்சுருக்கேன். அந்த தேங்காய் வச்சு thengai thuvaiyal கொஞ்சமாக செஞ்சுட்டு அதை கூட வச்சு தொட்டுன்னு சாப்பிட்டுக்க போகிறோம். இப்போ thengai thuvaiyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமாங்க. thengai thuvaiyal செஞ்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு 3/4 ஸ்பூன் எண்ணெய், அதிகமாக தேவை கிடையாதுங்க எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். ஒரு பிஞ்சு சீரகம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே பருப்பு வறந்துருக்கு. 4 வரமிளகா அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தேங்காய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு துண்டு புளி, இவ்வளோ தாங்க பருப்புக்கு.
பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வறுந்துருக்கு. இப்போது சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூடு ஆனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு துவையில். இப்போ தேங்காய் சாதத்தோடு இதை தான் வச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி இதுதாங்க இன்றைக்கி நைட் நம்ம வீட்டில். இது பாருங்கள், thengai sadam, அருமையான ஒரு thengai sadam, ஒரு தேங்காய் சட்னி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நைட்டு சிம்பிளான முடிச்சு போகிறேன். நாளைக்கு என்ன செய்யணுன்றதை நாளைக்கு பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்து இதே மாதிரி thengai sadam செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டெல்லாம் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தெளிவாக கரெக்டாக சொல்லுங்கள். நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்றது சொல்லிவிடுங்க. அப்புறமா இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.